Praise Lord. எல்லாம் எப்படி இருக்கீங்க? கர்த்தருடைய கிருபையில் நாங்கள் நல்லாயிருக்கோம். அநேக நாட்களுக்கு பிறகு மீண்டுமாக ஒரு சின்ன பதிவு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ பாருங்கள், நாங்கள் வந்து வீடு வந்து ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு நாங்கள் ஷிஃப்ட் பண்ணுறோம். இப்போ ஷிஃப்ட் பண்ணுறப்ப பார்க்கும் பொழுது எல்லாமே ஒழுங்காக இருந்த மாதிரி இருந்துச்சு. பார்த்தா உள்ளுக்குள்ளே நிறையா அன்வான்டான அட்டைப்பெட்டி, இது பேப்பர்ஸு, அப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ளெக்ஸு, தெர்மாக்கோல், இந்த மாதிரி நிறைய ஐட்டம் வீட்டுக்குள்ளே கிடக்கு. இதுக்கு இப்போ ஆகும், அப்போ ஆகும், இதுக்கு எதுக்காவது ஆகும் அப்படின்னு போட்டு போட்டு வச்சது, ஒயரு, அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மேகசின்ஸு, பேப்பரு எடுத்தால் அவ்வளோ குப்பை வீட்டுக்குள்ளே இருக்குது. இதே மாதிரி தான் நம்ம மனசுக்குள்ளே நிறைய குப்பைகள் இருக்குது. ஒரு நிமிஷம் இருங்க, அதை நான் காமிக்கிறேன். பாருங்கள், எல்லாம் இந்த கீபோர்டு வாங்கின அட்டை குப்பை, ஃபேனு வாங்கினது, குக்கர் வாங்கினது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை பாருங்கள், எல்லாம் அந்த ஏசிக்குள்ளது, அது என்னது டிவிக்குள்ளது, இப்படி நிறைய குப்பைகள். ஆனால் இதெல்லாம் இதுக்காக ஆகும், அதுக்காக ஆகும் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணி வச்சுருக்கிறோம், ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருக்கிறோம். பார்த்தீங்களா? இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் நீங்கள் தேடி பாருங்கள், நிறைய குப்பை கிடைக்கும். எங்கே இதுக்காகும், இதுக்காகும், அதுக்காகும், இதுக்காகும் அப்படின்னு சொல்லி நம்மளே தான் சேர்த்து வச்சுருக்கோம். இதிலிருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, பாருங்கள், ஒரு பொருள் வாங்குகிறோம், அந்த பொருளை உபயோகப்படுத்துகிறோம், அதனுடைய அட்டைப்பெட்டி கவர்லாம் சரி எதுக்காக ஆகும்னு நம்ம வைக்கிறோம். இந்த மாதிரி ஸ்டோரேஜ் பண்ணதான் இத்தனை இருக்குது. பாருங்கள், இந்த ஒரு வீட்டிலேருந்து கொஞ்சம் பெரிய வீடாக போகலான்னு சொல்லி நாங்கள் எடுத்த முயற்சிக்கே இவ்வளோ குப்பை. இதை நான் எடுக்கும் பொழுது எனக்குள்ள ஆவியானவர் ஒரு அகத்தூண்டலை கொடுத்தார். என்ன அப்படின்னா, இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில் இந்த மாதிரி தான் உலகம், மாமிசம், பிசாசு, நம்முடைய காரியங்களெல்லாம் பார்க்கும் பொழுது எல்லாம் குப்பை. ஆனால் நம்ம பரம வீட்டுக்கு போகிறதுக்கு இதெல்லாம் வச்சுக்கிட்டு போக முடியாது. அன்வான்டான டஸ்டஸ் எல்லாமே. அப்போ இதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும், வெளியே தள்ளிட்டு புதிய வீட்டுக்கு ஒரு புது பொருட்களை வாங்கிட்டு போகணும். ஏன்னா அந்த புது நீட்டாக பெயிண்டிங் அடித்து நீட்டாக மாப்பிங்கெல்லாம் போட்டு வீடு ரெடியாக இருக்குது. அப்போ ஒரு புதுசாக கொண்டு போகிறோம், குப்பையெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி எல்லாம் கழிக்கிறோம்.
அதே போல தான் அந்த பரம வீட்டுக்கு போகிறதுக்கு நமக்குள்ள சில கழிவுகளை, இருக்கிற கழிவுகளெல்லாம் நம்ம என்ன பண்ணணும்? கழிக்கணும். ஆக மாம்ச சாயல், மாம்ச கிரியைகளுக்குரிய சகலத்தையும் கழிச்சிட்டு ஆவியின் கனிகளில் நிறைந்த ஒரு வாழ்க்கையை நாம் வாழணும். ஆவியான துணையோடு வாழணும். வேதத்தினுடைய ஆழங்களிலே வாழ்கிறதுக்கு நம்ம பழக்கி வைக்கணும். ஆக மேகம் போன்ற திரளான சாட்சிகள் நமக்கு முன்னாடி போய் பரலோகத்தை, அதாவது விண்ணரசை அவங்க சுதந்திரிச்சிருக்கிறாங்க. நாமும் அங்கே போகிறதுக்கு நமக்கு சுற்றி இருக்கிற இந்த பாரங்கள், நமக்கு நெருங்கி இருக்கிற பாவங்கள், இதெல்லாம் தள்ளிட்டு நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தை பொறுமையோடு ஓட பழகுவோம். அப்போ விண்ணரசிலே தேவன் நமக்கு உண்டாகி இருக்கிறதான அந்த மகிமையான கூடாரத்துக்குள் நம்ம பிரவேசிப்போம். அவரோடு நித்திய நித்திய காலமாக வாழுவோம். ஆக நான் இதன் மூலம் உங்களுக்கு சொல்லுகிற ஒரு வார்த்தை என்னென்னா, அப்பப்போ உங்களுடைய குப்பைகளை வெளியே தள்ளிக்கிட்டே இருங்க. உங்களுடைய கூடாரமாகிய தேவன் தங்கும் ஆலயமாகிய உங்கள் சரீரத்தை புதுப்பிச்சு கொண்டே இருங்க. கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. God bless you.